ஆறாம் மணி நேரம் முதல்
ஒன்பதாம் மணி நேரம் வரைக்கும் பூமியெங்கும் அந்தகாரம் உண்டாயிற்று.
ஒன்பதாம் மணி நேரம் வரைக்கும் பூமி எங்கும் அந்தகாரம் உண்டாயிற்று.
ஒன்பதாம் மணி நேரத்தில் இயேசு ஏலி ஏலி லாமா சபக்தானி
ஒன்பதாம் மணி நேரத்தில் இயேசு ஏலி ஏலி லாமா சபக்தானி,
என்று மிகுந்த சத்தமிட்டு கூப்பிட்டார்.
என் தேவனே என் தேவன் ஏன் என்னை கைவிட்டீர் என்று மிகுந்த சத்தம் விட்டார். இருந்த வண்ணமாக கண்களை மூடி நம் ஜெப இருப்போம். என் கண்மலையும் மீட்பருமாகிய கர்த்தாவே, என் வாயின் வார்த்தைகளும் என் இருதயத்தின் தியானமும் உமது சமூகத்தில் பிரீதியாயிருப்பதாக. அடியேனுக்கு இந்த நாளை நான்காவது பகுதியாக கொடுத்த ஐயா அவர்களுக்கும் தேவன் என்னை தெரிந்து கொண்ட விசுவாசத்திற்காகவும் விசுவாச மக்களுக்கும் மூப்பர் குழுவிற்கும் என் திருச்சபை ச விசுவாச ஒவ்வொரு மக்களுக்கும் எங்கள் குடும்பத்தின் சார்பில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையில் மொழிந்த நான்காவது வார்த்தை. முற்பகுதி மூன்றும் சிறப்பாய் பேசினார்கள். நல்லா வேதத்தை அறிந்தவர்கள், எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். அதுக்கப்புறம் உள்ள மூணு பகுதியும் மக்களுக்காக நமக்காக பேசிய வார்த்தைகள். நான்காவது பதி நான்காவது வார்த்தை மாத்திரம் அவருக்காக சிலுவையில் மொழிந்த வார்த்தை, ஒரு அங்கலாய்ப்பு. இந்த வார்த்தையை ஆண்டவர் கேள்வியோடு துவங்குகிறார். இருபத்தி ஏழாவது வசனத்தின் பிரகாரம், நாப் இருபத்தி ஏழு நாற்பத்தாறாவது வசனத்தின் பிரகாரம் ஆண்டவர் அங்கே என்ன சொல்கிறார் என்றால், என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர்? ஒரு வியாக்குலத்தோடு பிதாவினுடைய வலது பரிசத்தில் இருக்கிற ஒரு குமாரனை பார்க்கிறவர் கைவிடப்பட்ட சூழ்நிலையில் தேவ சமூகத்தில் சொல்கிற ஒரு சூழ்நிலை பார்க்கப்படுகிறது. மத்தேயு இருபத்தாறு நாற்பத்தி ஒன்றில் என்ன சொல்லப்படுகிறார்கள்? கெத்செமனே தோட்டத்திற்கு பேதுருவும் செபெதேயு குமாரனும் ஜபம் பண்ண கடந்து போகிறார்கள். அங்கே தேவன், நீங்கள் சோதனைக்குட்படாத படிக்கு விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள். மனிதனுடைய சரீரம் பலவீனம் உள்ளது தான், ஆவியோ உற்சாகமானது, சரீரமோ பலவீனமற்றது. அப்படிப்பட்ட நேரத்தில் ஆண்டவரை நாம் ஒவ்வொரு நாளும் தியானிக்கும்படியாக நம் நம்மை தெரிந்து கொள்ள வேண்டும். பிதாவின் சித்தத்தை நிறைவேற்ற பூமியில் வருகிறார். நோக்கம் துக்கம் அடையவும் வியாக்குலம் படவும் வந்ததின் நோக்கத்தை நாம் அறிந்திருக்கிறோம். அவர் பூமியிலே வந்த நாட்களிலே அவருடைய சித்தத்தை நிறைவேற்றும்படியாகவே பிதாவை குமாரனை இந்த பூமிக்கு அனுப்புகிறார். என்ன காரியம்? இந்த விட்டு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையிலே அங்கலாய்க்கிறார். இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்க கூடுமானால் நீங்கட்டும், என்னுடைய சித்தம் அல்ல உம்முடைய சித்தம் என்று தன்னுடைய பிதாவினிடத்தில் அவர் பரிந்து பேசுகிறதை நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். மகிழ்ச்சி தான் இந்த பூமிக்கு வந்தார் என்று தேவகுமாரன் நம் மனுஷன் வந்தார். அவருக்கு மனுஷனைப் போல பசி இருந்தது, தாகம் இருந்தது, நம்மளை போல பலவீனங்கள் எல்லாம் இருந்தது. இப்படிப்பட்டவைகளையும் ஆண்டவர் சிலுவையில் சுமந்து பாடுகளை ஏற்றார் என்று நம்ம வேதத்திலே வாசிக்கிறோம். அது மாத்திரமல்ல, எபிரேயர் பத்தொம்போது பத்து பத்தொம்போது வசனத்திலே ஒரே ஒரு ஒருத்தர் மட்டும் வாசிங்க. எபிரேயர் பத்து பத்தொன்பது.
ஆகையால் சகோதரரே, நாம் பரிசுத்த ஸ்தலத்தில் பிரவேசிப்பதற்கு
ஆகையால் சகோதரரே, நாம் மறுபடியும் பேசுவோம்.
நாம் பரிசுத்த ஸ்தலத்தில்
நாம் பரிசுத்த ஸ்தலத்தில் பரிசுத்தத்துக்கு இயேசுவானவர்
பிரவேசிப்பதற்கு இயேசுவானவர் தமது மாம்சமாகிய திரையின் வழியாய் புதி புதிதும் ஜீவனுமான மார்க்கத்தை
மாம்சமான திரையை பழியாய் புதிதும் ஜீவமான மார்க்கத்தை நமக்கு உண்டு பண்ணுகிறார். அவருடைய இயேசு கிறிஸ்துவானவர் தன் சரீர பிரகாரமாக தன் ஆவிக்குரிய வாழ்க்கையிலே நமக்கும் அவருக்கு ஜீவனை உண்டு பண்ணுகிறவராக இருக்கிறார். அதே வா மத்தேயு இருபத்தி ஏழு ஐம்பத்தொன்னை ஒரு செகண்ட் வாசிப்போம்.
அப்பொழுது தேவாலயத்தில்
தேவாலயத்தின் திரைச்சீலைகள் மேல் தொடங்கி கீழ் வரைக்கும் இரண்டாக கிழிந்தது.
மேல் தொடங்கி கீழ் வரைக்கும் இரண்டாக கிழிந்தது,
அது சாதா பூமி அதிர்ந்தது,
அதிர்ந்தது, கன்மலை திறந்தது.
கணம் கண்மலை திறந்தது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அந்த மேலிருந்து கீழே இருக்கிற திரைச்சீலை கீழே இருந்து கீழே மேலே இருந்து கிழிக்கப்பட்டிருக்கிறது. அதில் ஒருவரும் பிசி பிரவேசிக்க முடியாது. அந்த மாதிரியான நேரத்தில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன் சரீர பாடுகள் மத்தியிலும் தன்னை ஒப்பு கொடுக்கிறவராய் அங்கே இருக்கிறார். அதை மாத்திரம் இயேசு கிறிஸ்துவின் மாமி மாமிசம் கைவிடப்பட்டதாக இருக்குது. சங்கீதம் இருபத்தி ரெண்டு பதினொன்றில் ச தாவீது சொல்கிறார். சொல்லுங்க, படிங்க. சங்கீதம் இருபத்தி ரெண்டு பதினொன்று. சை என்னை விட்டு தூரமாகாதும், ஆபத்து கிட்ட இருக்கிறது, எனக்கு சகாயரம் இல்லை. ஆண்டவர் அங்கே சொல்கிறார், ஆபத்து கிட்டி போன நேரத்தில் எனக்கு ஒரு சகாயரம் இல்லை. அவர் அங்கே அங்கலாய்க்கிறார். அது மாத்திரம் இல்லை, ஒரு சின்ன விஷயம். எலிசா எலியாவினிடத்தில் போய் தேவனிடத்தில் பெற்றுக்கொண்ட ரட்சிப்பை எனக்கு தாரும், ரட்டிப்பான ஆசீர்வாதத்தை எனக்கு தாருமேன்னு கேட்குறார். அப்பொழுது எலியா சொல்கிறார், எலிசா சொல்கிறாரு, நான் எடுத்துக்கொள்ளப்படும் போது நீ இருப்ப, நீ என்னை காண்பாய் அப்படின்னு சொல்ல. பல தீர்க்க தரிசிகள் எல்லாம் உன் எஜமானாகிய எலிசா எடுத்துக்கொள்ளப்படுகிறாரு, நீ என்ன செய்வே அப்படின்னு கேட்கிறார். அது மாத்திரமல்ல, எலியா கர்த்தருடைய சத்தத்துக்கு தன்னை அர்ப்பணிக்கிறவராய் தனிமைப்பட வேண்டிய சூழ்நிலையிலும் தேவ நாமத்தை சித்தத்தையும் நிறைவேற்றும்படியாக வந்தார் என்று சொல்லப்பட்டிருக்குது. கைவிடப்பட்ட வேண்டும் என்றால் தனிமை வரும். இயேசு கிறிஸ்துவினால் மாம்சம் பலவீனத்தினாலும் கைவிடப்பட்டதினாலும் அங்கே அவர் பரிதவித்தார் என்று நம்ம வேதத்தில் வாசிக்கிறோம். கடைசியாக மார்க் எழுதின சுவிசேஷம் பதினைந்தாம் அதிகாரம் முப்பத்தி மூணு முப்பத்தி நாலு நம்ம வாசிப்போம்.
ஆறாம் மணி நேரம் முதல் ஒன்பதாம் மணி நேரம் வரைக்கும் பூமி எங்கும் அந்தகாரம் உண்டாயிற்று.
ஆறாம் மணி நேரம் முதல் ஒன்பதாம் மணி நேரம் வரைக்கும் பூமி எங்கும் அந்தகாரம் உண்டாயிற்று.
ஒன்பதாம் மணி நேரத்தில் இயேசு ஏலேயி ஏலேயி
ஒன்பதாம் மணி நேரத்தில் இயேசு ஏலேயி ஏலேயி லாமா சபக்தானி மிகுந்த சத்தமிட்டு கூப்பிட்டார்.
லாமா சபக்தானி மிகுந்த சத்தமிட்டு கூப்பிட்டார். அதற்கு என் தேவனே, என் தேவனே, ஏன் என்னை கைவிட்டீர் என்று அர்த்தமாம்.
அதற்கு என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர்? அங்கே வந்து ஏலி ஏலி லாமான்னு சொன்னார். மத்தேயு எழுதும்போது ஏலி ஏலி லாமான்னு சொல்கிறாரு. இங்கே ஏலோயி ஏலோயின்னு சொல்கிறாரு. ரெண்டு வார்த்தையும் அரமி மொழியும் எபிரேய பாஷையும் கலந்து பேசினார் என்று அங்கே இருக்கிறவன் நினைக்கிறான் எலியாவை கூப்பிட்றான். ஆனால் ஆண்டவர் அதே இல்லை. ரெண்டு மொழியிலும் ஆண்டவர் மார்க் எழுதும்போது ஏலோயி ஏலோயின்னு எழுதுறாரு, எலி மத்தேயு எழுதும்போது ஏலி ஏலி லாமான்றார். ஆனால் ரெண்டுக்குமே ஒரே அர்த்தம் தான். என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர்ன்றது தான் அர்த்தம் தான். இப்போ நம்ம கைவிடப்பட்டவர்களாக இருந்தாலும் தேவனுடைய சமூகத்தில் நாமும் ஒவ்வொரு நாளும் சிந்தித்து செயல்படும்படியாக நம்மளை வேண்டிக்கிறோம். அது மாத்திரமில்லை, இந்த நாளில் நம்ம வாசித்த ஏசாயா ஐம்பத்தி மூணாம் அதிகாரம் ஐந்தாவது வசனத்தின் பிரகாரம் ஒரே ஒருத்தர் வாசிமா, நம்மளுடைய மீறுதல்கள் நிமித்தம் காயப்பட்டு நம்மள அக்கிரம நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார். நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ண ஆக்கினை அவர் மேல் வந்தது, அவருடைய தழும்புகளால் குணமாயிரும். போராட்டங்கள், சத்ருக்கள், வியாதிகள், அநேக இன்னல்கள், சமுதாய பிரச்சனைகள் என்ன இருந்தாலும் அவருடைய தழும்புகளால் தான் நாம் குணமாகும் என்பதை இந்த நாள் தெரிவித்துக் கொள்கிறது. கடந்து போகிறோம். கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக.
நான்காவது வார்த்தை தத்தளிப்பு என்கின்ற வார்த்தையை ஆண்டவர் ஐயாவை கொண்டு நம்மோடு கூட பேசியிருக்கின்றார். ஆண்டவருடைய அந்த தவிப்பு தத்தளிப்பு இன்றைக்கு நமக்காக இருக்கின்றது. ஆகவே அவருடைய தவிப்பை அதை நிறைவேற்றக்கூடிய பிள்ளைகளாக நம்மை அவருக்கு நாம் அர்ப்பணிக்கலாம்.